Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா, இந்த இந்த வருட குரு பயிற்சி. இந்த வருட குரு பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டில் வருவது குரு பகவான் தான், இனி வருவது எல்லாம் பணமழைதான். மேச ராசி மேச ராசி என்பர்களே, உங்களுக்கு வந்து மனைவிக்கு ஏற்ற கணவர் நீங்கள். நீங்கள் வந்து ஒரு நல்ல கணவராகத்தான் கண்டிப்பாக இருப்பீர்கள். மன வருத்தத்தால் பேசாமல் இருக்கும் மனைவியை கூட பேசி உங்கள் பக்கம் திருப்பிவிடும் சாமர்த்தியம் கொண்டவர் நீங்கள். மேச ராசி என்பர்களே, தொழிலில் யாராலும் பேசி ஜெயிக்க முடியாத காரியத்தை கூட நீங்கள் போய் பேசினால் அது முடிந்துவிடும். புத்தித்த புத்திசாலித்தனம் கலந்த பேச்சு திறமையால் அனைவரையும் ஜெயித்து கொண்டு வாழ்ந்து வருபவர் நீங்கள். மேச ராசி என்பர்களே, தொழில் செய்யும் இடத்தில் உங்களுக்கென்று தனி மரியாதை இருந்தே தீரும். ஆனால் மனைவியிடம் மட்டும் நீங்கள் விட்டு கொடுத்தே போக வேண்டியது வரும். தற்போது நிம்மதியை தேடி சில நேரம் கோவில் கோவிலாக அலைந்து வருகிறீர்கள். இரண்டு வருடமாக பலவிதமான பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு வாழ்ந்து வருகிறீர்கள். மேச ராசிக்காரர்களின் மனதில் சாதிக்க வேண்டும் சாதிக்க வேண்டும் என்ற அக்கினி தீ இருபத்தி நாலு வயதிலிருந்தே வந்துவிடும். இதனால் எளிதில் எதிலும் முழுமையாக செயல்பட இயலாது. படிப்பாக இருக்கட்டும், தொழில் கற்றுக்கொள்வது ஆகட்டும், எல்லா வகையிலும் பாதி பாதியிலேயே நிறுத்திவிடும். மனோபாவத்தால் உங்களுக்கு எது கிடைத்துவிடும் என்று எதிர்பார்க்கிறீர்களோ அவைகளும் பாதியிலேயே நின்று விடுவதால் வெறுப்பும் கோபமுமாக இருந்து வரும். பாசத்தால் மோசம் போகும் ராசிக்காரர் நீங்கள். மேச ராசி என்பர் அன்பர்களே, உங்களுக்கு என்னதான் இன்று வரை நடந்து வருகிறது என்பதை பற்றி பார்ப்போம். கடந்த ஒரு வருடமாக ஜென்ம குரு ராமன் வனவாசம் சென் வனவாசம் செல்வார் என்ற சொல்லுக்கு தகுந்தபடி இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதை பிடிக்கும் மனநிலையில்தான் அதிகமாக நீங்கள் இருந்து வருவீர்கள். மேச ராசிக்காரர்கள் கற்பனையை நம்பியே வாழ்ந்து வரும் சூழ்நிலையில்தான் கிரக சிலர் கடந்த ஆறு வருடங்களாக கடனிலேயே மூழ்கி இருந்து கொண்டிருக்கிறீர்கள். செய்து வரும் தொழிலை, வியாபார இடத்தை, வசித்து வரும் பூர்வீக வீட்டை விற்று விட்டு கடனிலிருந்து முழுமையாக வந்துவிட வேண்டும் என்று முயற்சிகள் பல எடுத்தும் முடிவுக்கு வராத நிலையில்தான் மன பாரத்தோடு ஏதோ நானும் இருக்கிறேன் என்ற அளவில்தான் ஒரு சிலர் இருந்து வருகிறீர்கள். ஒரு சிலருக்கு பெற்று எடுத்த மகன் அல்லது மகளின் மனமாற்றத்தை தாங்க முடியாமல் உள்ளே அழுது கொண்டு வெளியே புன்முறுவலோடு நடித்து கொண்டு இருந்து வருகிறீர்கள். ஜென்ம குரு பகவான் பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு வந்து ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற்ற குரு பெயர்ச்சியால் உங்களின் மேச ராசிக்கு தனம், வாக்கு, குடும்ப ஸ்தானத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் இரண்டில் வருவது பற்றி காலக்கணிதம் என்ற ஜோதிட நூலில் இரண்டில் வந்தால் பொசுங்கிவிடும் துன்பம் எல்லாம், மன்னவன் போல வாழும் மகத்தான வாழ்வு வந்து சேரும். கன்னியர் காளையருக்கு கல்யாண யோகம் கூடும். அந்நிய தேசம் செல்ல அற்புத வாய்ப்பு கிட்டும் என்று மிக தெளிவாக எழுதி வைத்துள்ளார்கள். இந்த பாடலை நிதானமாக மூன்று முறை படித்து கருத்துக்களை உள்வாங்கினீங்கன்னா மேச ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு வரும் குரு பகவான் எப்படியெல்லாம் உங்களை பெரிய அளவில் மாற்றத்தை கொடுக்கப் போகிறார் என்பது பற்றி உங்களுக்கு தானாகவே புரிந்துவிடும். வயதுக்கு தகுந்த பணவரிவை கண்டிப்பாக நீங்கள் பெறுவீர்கள். மிகப்பெரிய மாற்றங்கள், திடீர் திடீரென பெரிய வாய்ப்புகள் வந்து உங்கள் வீட்டு கதவை தட்டப் போகிறது. மேச ராசிக்காரர்களுக்கு மிகுந்த யோகமான காலம் வந்துவிட்டது. பணத்திற்கும் குணத்திற்கும் குழந்தை பாக்கியத்திற்கும் தெய்வீக சிந்தனைகளுக்கும் அதிபதியான குரு பகவானே உங்களின் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் வருவது என்பது பனிரெண்டு பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை நடக்கும் யோகமான வாய்ப்பு ஆகும். தனம் என்ற பணம் வரப்போகிறது. வாக்கு என்று உங்கள் சொல்லுக்கு மரியாதை கிடைக்கப் போகிறது. நீங்கள் ஒருவருக்கு வாக்கு கொடுத்தால் அதை செய்து கொடுக்க முடி முடி முடிக்கும்படியான சூழ்நிலைகளை கிரகங்கள் உங்களுக்கு செய்து முடிக்கப் போகிறது. குடும்பம் கிடைக்கப் போகிறது. திருமணம் நடந்து முடியப் போகிறது. வீட்டுக்குள்ளேயே மௌன சண்டை போட்டு வரும் தம்பதிக்குள்ளும் பிரச்சனையால் புரிந்து வாழும் தம்பதிகளுக்குள்ளும் இணைந்து வாழும் நிம்மதியான வாழ்க்கை இந்த குரு பெயர்ச்சியால் வந்து சேரப்போகிறது. வெறுப்புடன் வியாபாரம் செய்பவர்கள் விருப்பத்துடன் செய்யும் அதிர்ஷ்ட நிலை வரப்போகிறது. மேச ராசி என்பவர்களை மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள், அதிர்ஷ்ட திருப்பங்கள், முந்திய நிலை நல்ல நிலை மீண்டும் தலையெடுக்கப் போகிறது. வீட்டை விட்ட கோட்டையை மறுபடி பிடித்தே பிரச்சனை தானோ என்று உள்ளூர் பயம், உள்ளூர உங்களுக்கு ஒரு பயம் வந்துவிட்டது. எதிலும் அதிகமாக யோசிக்க ஆரம்பித்துவிட்ட நிலையில் மிகவும் நல்ல நேரம் வந்துவிட்டது என்பதை அறியாமல் சோர்ந்த நிலையில் இருக்காதீர்கள். துடித்து எழுங்கள். இன்பம் எல்லாம் தொ துன்பம் எல்லாம் தொலைந்து போகும். இன்பமெல்லாம் மீண்டும் வரும். கடனெல்லாம் கரைந்து போகும். தடைகளுடன் பிரச்சனைகளுடன் வியாபாரத்தில் தகுந்த முதலீடு இல்லாமல் தவித்து கொண்டிருப்போருக்கு எதிர்பாராத நபரின் சந்திப்பால் நல்ல மாற்றமும் ஏற்றமும் புதிய வேலை கிடைத்ததும் வெளியூர் வெளிநாட்டுக்காரர்களால் ஆதாயமும் வந்து சேர்ந்தே தீரும். தொழிலில் மேலும் மேலும் ஏறுமுகத்தையும் தாராளமான பண வசதியையும் அடையப் போகிறீர்கள். சோதனை முடிந்தது, மீண்டும் உயர்ந்து எழுந்து நிற்பீர்கள். இனிமேல் நீங்கள் செய்யும் எல் செயல் எல்லாம் வெற்றிதான், வெற்றி முரசுதான், பணமழைதான். சுறுசுறுப்பாகுங்கள், விட்டால் பிடிக்க முடியாது. இந்த நல்ல நேரத்தை இப்பொழுது உங்களுக்கு என்ன செய்து கொள்கிறீர்களோ அதுதான் நாளைய பாதுகாப்பு. குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். வாக்கு பலிதம் ஏற்படும். நீங்கள் சொல்லும் சொல் பலிக்கும். தற்போது நீங்கள் செய்து வரும் தொழிலை விட்டுவிட்டு ஜோதிடம், பூசாரி, அருள்வாக்கு, தத்துவ எழுத்தாளர், நாட்டாமை போன்றவர்களை கூட துணை தொழிலாக ஆக்கி கொண்டால் லட்சாதிபதியாக கோடீஸ்வரர்களாக ஆகிவிடலாம். முயற்சி செய்யுங்கள். ஆனால் உள்ளத்தில் நாணயமும் உடலில் உடலளவில் ஒழுக்கமும் இருக்க வேண்டும். தொல்லை கொடுத்து வரும் கடனை அடைத்து நிம்மதி அடைவீர்கள். உங்களுக்கு வரவேண்டிய பணம் வராமல் நின்று போனது எல்லாம் தற்போது நீங்கள் சென்று கேட்டால் சிறிய பிரச்சனை ஏற்பட்டு பணம் வந்து வீடு வந்து சேரும். சகோதர சகோதரிகளின் எதிர்கால வாழ்க்கை பண உதவி கொடுத்து மரியாதை தேடுவீர் தேடிக்கொள்வீர்கள். தாமதமாகி வரும் திருமணம் நடந்தே தீரும். பிரிந்து சென்ற மகன் அல்லது மகள் வீடு தேடி வருவார்கள்.
பிள்ளைகள் வழியில் நீங்கள் நினைத்த முன்னேற்றம் வந்தே தீரும். பிரிந்து சென்ற மகன் அல்லது மகள் குடும்பம் நிம் மன மனம் திருந்தி உங்கள் வீடு தேடி வருவார்கள். ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் இதுவரை எதிர்பார்த்து காத்திருந்த காலம் வந்துவிட்டது. இனியும் யோசனை செய்து கொண்டே தள்ளி போட்டுக்கொண்டே சோம்பேறித்தனமாக இருக்க வேண்டாம். குரு பகவான் பார்வை பலன்கள். முழுமையான சுபகிரகமான குரு பகவான் தான் நிற்கும் இடத்திற்கு செல்வதை விட தனது ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையால் செய்யும் யோகமே அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. உங்களின் மேச ராசிக்கு கடன், பகை, நோய் ஸ்தானத்தை பார்ப்பதால் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தொம்போது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் இந்த இருபத்தொம்போது நாளில் நீங்கள் ஏற்கனவே செய்த முயற்சிகளால் திடீரென்று புதிய நபர், புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். சூரிய சக்தி அதிகமாக உங்கள் மீது பாசம் வைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் இதுவரை இல்லாத பெரிய அதிர்ஷ்டம் அதிசயத்தால் உங்களின் மனபாரம் எல்லாம் படிப்படியாக முடிவுக்கு வந்தே தீரப்போகிறது. கண்டம், ஆபத்து, மருத்துவ செலவு வந்து விலகும். இதுவரை இருந்து வரும் கண்டம், ஆபத்து, விபத்து, மருத்துவ செலவுகள் எல்லாம் இருபத்தேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் ஒரு நல்ல முடிவுக்கு வந்து ஆரோக்கியமாக மீண்டும் வாழப்போகிறீர்கள். ஒரு சிலருக்கு செய்து வரும் தொழில், வேலை, வியாபாரம் மாற்றம் ஆகியவை தீரும் ஆகிய தீரும். தைரியமாக முயற்சிகளை செய்யுங்கள். கவலை வேண்டாம். இது கோட்சார பலன்கள் மட்டுமே. உங்களின் பிறந்த கால ஜாதகத்தின்படி இப்பொழுது இப்போது நடந்து வரும் தசாபுக்தி பலன்களுக்கு தகுந்தபடி இந்த குரு பயிற்சி பலன்களும் இணைந்தும் கூட்டி பலன் பலன்களை கூட்டியோ குறைத்தோ குறைக்க பெறுவீர்கள் என்பதையும் கவனத்தில். கண்டம் இனி உங்களுக்கு இல்லை, கவலை வேண்டாம். மேச ராசி என்பர்களே, குரு பகவான் அருள் பார்வையாக ஏழாம் பார்வையால் அஷ்டமஸ்தானமான எட்டாம் ஸ்தானத்தை பார்ப்பதால் ஆயுள் தீர்க்கம் உண்டாகும். பெரிய கோர்ட் வழக்குகள் முடிவுக்கு வரும். பெரிய பிரச்சனையாக வரக்கூடிய விஷயங்கள் கூட தங்களுக்கு சாதகமாக முடியும். தடுக்கி விழுந்தாலும் பெரிய அளவில் காயம் கூட உண்டாகாது. பயணத்தில் எந்தவிதமான தடை, தாமதம், பிரச்சனை வராது. குறிப்பாக பெண்களுக்கு கணவரின் கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வருவதோடு நல்ல மாற்றத்துடன் கூடிய ஏற்றமும் ஏற்பட்டே தீரும். கணவரின் நோயினால் கவலைப்பட்டு வருவோருக்கு அவர் ஆரோக்கியம் பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். கணவரை குறை சொல்வதை நிறுத்திவிட்டு அவரிடம் உள்ள நல்ல குணங்களை புகழ்ந்து பேசுங்கள். பணம் அதிக அளவில் வரும். அதே மாதிரி ஆண்கள் மனைவியை புகழ்ந்து பேசி மனைவியை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்வது என்ற முடிவினை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குபேரலட்சுமி குடியிருப்பார்கள். குருவின் ஒன்பதாம் பார்வை ஜீவனஸ்தானம் என்ற தொழில் ஸ்தானத்தில், வியாபார ஸ்தானத்தில், உத்தியோகஸ்தானத்தில் விழுகிறது. இதுவரை நீங்கள் பத்து செய்தாலும் ஒன்று கூட வராத வாய்ப்புகள் இனி நீங்கள் ஒன்று செய்தால் பத்தாக கூட்டி வந்து சேரும் காலம் வந்துவிட்டது. குலதெய்வம் உங்களுக்கு இப்பொழுது முழுமையான ஆசையை வழங்கியே தீரும். முயற்சி செய்யுங்கள். பெரிய அளவில் வெற்றியை பெற்றிடுங்கள். பரிகாரம்: மூன்று வளர்பிறை பிரதோஷம் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து மாலை அணிவித்து ஓம் நமச்சிவாய ஞானத்தை சொல்லியபடி ஐந்து முறை கோவிலை சுற்றி வள வர வலம் வர பதவி உயர்வும் சம்பள உயர்வும் வேலை மாற்றமும் வந்தே சேரும். மேச ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.